அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சகோதரர்களே, கடைசி பத்தில் இருக்கிறோம். ரமலானுடைய கடைசி பத்து வந்துட்டு பாவிகள்கிட்ட ஸ்ரீதேவியான ரமலான் தங்காது. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஒழுங்கான முறையில் அமல் ஒன்றும் செய்யலை. ரமலான் முடிய போகுது. ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பதுவா செஞ்சாங்க, ஒரு மனுஷன் நாசமடைந்து போகட்டும், நாஸ்தி වෙලා යන්න ඕන කියලා කිව්වා. எப்படியான மனிதனண்டா, ரமலான் வந்து ரமலான் முடிந்தும் போயிட்டு, ஆனா இவன் எந்த ஒரு அமலையும் எந்த ஒரு நோன்பையும் ஒழுங்கான முறையில கழிக்காதவன், நோன்பை நாசமாக்கியவன், இவன் நாசமடையட்டும் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செஞ்சாங்க. அதற்கு ஆமீன் யார் கூறியது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறினாங்க. அன்பார்ந்தவர்களே, இப்போ இந்த கடைசி பத்திக்கு தானே, இது வந்து நரக விடுதலையுடைய பத்து. அன்பார்ந்தவர்களே, நரகத்துடைய பயங்கரம் தெரியாது. சிலவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க இந்த உலக நெருப்பு மாதிரி தான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நரக நெருப்பின் பயங்கரம் தெரியுமா? எந்த அளவு தெரியுமா? ஒரு ரொக்கெட் போனா கீழால நெருப்பு எப்படி வேகமாக பத்தும், அந்த நெருப்பை விட 70 மடங்கு பவரான நெருப்பு தான் இப்போ 7 நரகங்கள் இருக்குது. அதில் ஆக லோவான நரகத்தில் பத்தக்கூடிய நெருப்பு அந்த நெருப்பை விட 70 மடங்கு பவரான நெருப்பு. ஆக பவரான நெருப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? அன்பார்ந்தவர்களே, ஸ்ரீதேவிகளே, நரகத்தில் நெருப்பாலான ஆறுகள் ஓடும். அதில் ஆக லோவான ஆறு வந்து ஹமீம் என்று சொல்லக்கூடிய ஆறு. இந்த ஆறு அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நரகம் படைக்கப்பட்டதிலிருந்து நரகம் திறக்கும் வரையில அந்த ஆத்தில் நெருப்பு கொதித்து கொண்டே இருக்கும். சென்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த ஆத்திலிருந்து ஒரு ஜொக், ஒரு கப் தண்ணி எடுத்து இந்த 7 வானத்துக்கு மேலால் ஊத்தப்பட்டா 7 வானம் 7 பூமி உலகம் அனைத்தும் கருகி சாம்பலாகி விடும் என்று சொன்னாங்க. அதுக்கு பின்னால் ஒரு புல் கூட முளைக்காதுன்னு சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, ஸ்ரீதேவிகளே, நரகத்துக்கு எப்படி போவாங்க தெரியுமா? இப்போ சிலவங்க நினச்சி கொண்டிருக்கிறாங்க நரகத்துக்கு இந்த சைஸில் தான் போக மாட்டோம். ஒரு நாளும் இல்லை. ஒரு நரகவாதியோட உயரம் கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் தூரம் அளவு உயரம்.
ஒரு நரகவாதியுடைய தோல் புஜம் இங்கிருந்து இங்க, எங்கட சைஸ் இவ்வளோ தான். ஒரு நரகவாதியுடைய தோல் புஜத்தின் நீளம் வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரை அஸ்வயா தொடர்ச்சியாக 3 நாட்கள் ஓடினா எவ்வளோ தூரம் ஓடுமோ அந்த அளவு விஷாலம். ஒரு நரகவாதியுடைய ஒரு பல்லு, ஒரு பல்லு உஹது மலையை போன்று 33 பற்கள் இருக்கும். ஒரு நரகவாதியுடைய தோல், எங்கட தோல் சாஃப்டாக இருக்கும். ஒரு நரகவாதியுடைய தோல், அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, வேகமாக ஓடக்கூடிய ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எவ்வளோ தூரம் ஓடுவானோ அந்த அளவுக்கு தடிப்பமான தோல் கொடுக்கப்படும். இவ்வளோ பயங்கரமான உடம்பு கொடுக்கப்பட்ட பின்னால அந்த உடம்புல தான் அல்லாஹ் உலகத்தில் தந்த சேம் ரூஹ, சேம் உயிரை, சேம் பனைய அந்த உடம்புல போட்டு நரகத்தில் போட்டு விடுவான். நரகத்தில் போட்ட உடனே, போட்ட மாத்திரத்திலேயே நரக நெருப்பு இந்த உடம்பை எரிச்சு கரிச்சு சாம்பலாக்கி போடும், புச்சலதாய். அதோட முடிஞ்சா? இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல்லமா நலிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியசூகுல் அஸாப். நாங்க புதிய தோள்களை மீட்டி மீட்டி கொடுப்போம். எதற்காக? லியசூகுல் அஸாப், தண்டனைகளை சுவைக்க வைப்பதற்காக வேண்டி நாங்க தோள்களை மாத்தி மாத்தி கொடுப்போம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அன்பார்ந்தவர்களே, நரகத்திலும் மௌத்து கிடையாது, சுவனத்திலும் மௌத்து கிடையாது. அன்பார்ந்தவர்கள், இந்த ரமலானை நாங்கள் பாழாக்கக்கூடாது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கி. இந்த எஞ்சி இருக்கக்கூடிய நாளில் இஸ்திக்ஃபார்களை கொண்டு, தௌபாக்களை கொண்டு, தராவிகளை கொண்டு, அதே போன்று தஸ்பீகளை கொண்டு, தொழுகையை கொண்டு அல்லாஹுவிடம் நெருங்குங்கோ. அதிகமாக துவா குர்ஆனை கொண்டு அல்லாஹுவிடம் நெருங்குங்கோ. இல்லை என்றா ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பதுவாக்கு ஆளாகுவீங்க. பயங்கரமான பதுவா. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த கொஞ்ச நாளை அழகான முறையில் கழிப்பதற்கு அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அருள் பாலிக்கணும். அன்பார்ந்தவர்களே, ஒரு நரகவாதியுடைய ஒரு பொடியை இந்த ஸ்ரீலங்கால வைக்கலாம், இடம் போதா, அவ்வளோ பயங்கரம்.